வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம எத பத்தி பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, வெட்டிங்கில ஷூட் பண்ண பிக்சர்ஸ நான் லைட் ரூம்ல எப்படி கரெக்ஷன் பண்றேன் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். லைட் ரூம் ஓப்பன் பண்ணிக்கலாம். லைட் ரூம்ல நெறைய வெர்ஷன் இருக்கு. நான் லேட்டஸ்ட் வெர்ஷன் வச்சிருக்கேன். நீங்க கொஞ்சம் பழைய வெர்ஷன் வச்சிருந்தாலும் ஓகே. கரெக்ஷன் பண்ற மெத்தட் எல்லாமே ஒண்ணு தான். இப்போ லைட் ரூம் நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. லைட் ரூம்ல ஓப்பன் பண்ணதும் நமக்கு ஃபர்ஸ்ட்ல லைப்ரரி மோட்ல தான் இருக்கும். பிக்சர்லாம் நான் இம்போர்ட் பண்ணி வச்சிருக்கேன் ஆல்ரெடி. சரிங்களா? இப்போ டெவலப் அப்படிங்கிற மோட் வந்தா மட்டும் தான் நம்மளால எடிட்டிங் பண்ண முடியும். டெவலப் மோட் பார்த்தீங்கன்னா நான் வந்து வந்துக்கிறேன். இந்த ஆரோ மார்க்கை டச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு மறைஞ்சிரும். வேணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணி எடுத்துக்கலாம். அதே போல் தான் லெஃப்ட் சைடில் இருக்க ஆரோ மார்க்கும் அதை நான் மறைச்சி வச்சுக்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டு இதை பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் பண்ண போகிறோம். இந்த சைடில் இருக்க பேனல் எல்லாமே நீங்கள் கேமரா ரா ஃபில்டர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் இருக்க ஆப்ஷன் தான் இதுலேயும் இருக்கும். ஃபஸ்ட்டில் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பிக்சரில் நான் எப்போதுமே என்ன பண்ணுவேன், ஒயிட் பேலன்ஸ் செக் பண்ணுவேன். இந்த பிக்சர் நல்லா கவனமாக பாருங்கள். கொஞ்சம் எல்லோ டோன் ஏறி பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த எல்லோ டோன் ஏறி இருக்கிறதுனால பிக்சர் வந்து பேக்ரவுண்டில் இருக்க ஸ்க்ரீன் வந்து ஒயிட் கலரு, அது ஒயிட்டாகவே தெரியலை. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா மேனுவலாக அட்ஜஸ்ட் பண்ணலாம். இந்த டெம்பரேச்சரை போயிட்டு லைட்டாக நம்ம அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னா கலரிங் பார்த்திங்கன்னா நமக்கு கிளியராக கிடைக்கும். ஸோ அப்படி இல்லைன்னா இந்த பிக்கர் டூல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டூல் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த ஒயிட் பாயிண்ட் எங்கே இருக்கோ அங்கே நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா ஒயிட் பேலன்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி மாறிடும். நீங்கள் ரெண்டு விதமாக மாற்றிக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா இங்கே போயிட்டு ஆட்டோ கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒயிட் பேலன்ஸ் வைக்கும். எது பெட்டராக இருக்கோ நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கலாம். நாம் மேனுவல் வச்சுக்கலாம். இந்த எல்லோ மட்டும் லைட்டாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், கம்மி பண்ணிக்கலாம். அண்ட் மெஜெண்டா ஏறுது, லைட்டாக அந்த டின்ட்டை க்ரீன் சைடு ஏற்றிக்கலாம். இது எனக்கு ஓகே. இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த லைட்டிங் தான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன். நான் எப்போதுமே லைட்டிங் என்ன பண்ணுவேன்னா ஷிஃப்ட் அழுத்தி பிடிச்சிட்டு ஹைலைட்டு, ஷேடோ, ஒயிட்டு, பிளாக்கு இந்த நாளையும் நான் வந்து ஃபஸ்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணிடுவேன். இந்த நாளை அட்ஜஸ்ட் பண்ணதுக்கப்புறம் பத்தலை, இது வந்து கிளியராக இல்லைன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதுக்கப்புறமா நம்மளுடைய ஒர்க்கை என்ன பண்ணலாம், நம்ம இதில் வந்து காட்டிக்கலாம். இப்போ ஹைலைட் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னு கேளுங்க, ஃப்ளாஷு வச்சு ஷூட் பண்ணதுனால இந்த ஷார்ட்லாம் ரொம்ப ப்ளீச்சாக இருக்கா, அப்போ இந்த ஹைலைட் நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணோம் அப்படின்னா அந்த ப்ளீச்லாம் நமக்கு கண்ட்ரோல் ஆகும். ஷேடோவை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா கீழே இந்த மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா அவருக்கு கொஞ்சம் ஷேடோ இருக்குது. அந்த ஷேடோவை நம்ம வந்து இந்த மாதிரி ட்ராக் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, மாப்பிள்ளையுடைய ஃபேஸ் என்னாகும், பிளாக் ஆகிடும். அதனால் ஷேடோவை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு பிளாக்கை கொஞ்சமாக என்ன பண்ணிக்கலாம், லெஃப்ட் சைடு மூவ் பண்ணிக்கலாம், கம்மி பண்ணிக்கலாம். பிளாக்கை கம்மி பண்ணும்போது பிக்சரில் பிளாக் வந்து ஆட் ஆகும். இப்போ நீங்கள் இந்த பிக்சர் கவனமாக பாருங்களேன். இந்த பக்கம் நிற்கிற நபருக்கு வெளிச்சம் நல்லா இருக்குது, ஆனால் கீழே இருக்க மாப்பிள்ளைக்கு வெளிச்சம் இல்லை. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், இவருக்கு செலெக்ஷன் ஒன்று போட்டு ஒரு சின்ன கரெக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன பண்ணிக்கலாம்னா மேலே மாஸ்கிங் அப்படின்னு இருக்கும், மாஸ்கிங்கை டச் பண்ணுங்கள். மாஸ்கிங்கில் நான் என்ன மாஸ்கிங் எடுக்க போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா லைனர் கிரேடியன்ட் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, இதை எடுத்துக்கிறேன். இதை எடுத்துகிட்டு இந்த முக்கில் இருந்து கிளிக் பண்ணி இந்த மாதிரி ட்ராக் பண்ணுறேன். நல்லா கவனமாக பாருங்கள். இந்த முக்கில் இருந்து கிளிக் பண்ணி இந்த பக்கம் ட்ராக் பண்ணுறேன். இந்த மாஸ்க் ஓவர்லே உங்களுக்கு தெரியணும்னா மேலே ஷோ ஓவர்லேங்கிறத நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ ஒரு ரெட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெட் கலரை நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள். இந்த ஸ்டார்டிங் பாயிண்டில் வந்து நல்லா கிளியராக இருக்குது அந்த ரெட் கலர். அந்த பாயிண்ட் வந்து எண்டு இருக்குது பாருங்களேன். இந்த எண்டு பாயிண்ட் போகும்போது அந்த கலர் வந்து ரொம்பவே கம்மியாகிட்டே வருது. அப்போது இது எப்படி அப்ளை ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்டார்டிங் பாயிண்டில் நம்ம அப்ளை பண்ணுற பிரைட்னஸ் நூறு பர்சன்டேஜ் அப்ளை ஆகும். அப்படியே இந்த பாயிண்ட் போக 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 என்ன ஆகும், இந்த பாயிண்ட் வர வரைக்கும் ஜீரோ வரைக்கும் கம்மியாகும். சரிங்களா? அப்படியே இங்கேருந்து அப்படியே லைட்டாக தான் என்ன ஆகும் அப்படின்னா கலரிங் அப்படியே கம்மியாகிட்டே வரும். சரிங்களா? ஒரு சாய்வாக நமக்கு கம்மியாகிட்டே வரும். எப்படின்னு பாருங்கள், அப்ளை பண்ணி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிக்கலாம், கர்வ்ஸ் இருந்துக்கலாம். மாஸ்கிங்கில் கர்வ்ஸில் லைட்டாக ஒரு சின்ன பிரைட்னஸ். இந்த பிரைட்னஸ் நான் வந்து இன்க்ரீஸ் பண்ணும்போது நல்லா கவனமாக பாருங்கள். இந்த இடம் தான் அதிகமாக நம்மளுக்கு பிரைட் ஆகும். மாப்பிள்ளை ஃபேஸ் வந்து ரொம்ப அதிகமாக பிரைட் ஆகாது. நான் என்ன பண்ணுறேன், லைட்டாக அப்ளை பண்ணுறேன். ஸோ இதுக்கப்புறம் இது பத்தலைன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதை கொஞ்சம் இந்த பக்கம் ட்ராக் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி மூவ் பண்ணி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா ஸோ இதுக்கப்புறம் நமக்கு ஃபேஸில் ஓரளவு நல்ல ஒரு டீட்டெயில் கிடைக்கிது. இந்த பிரைட்னஸ் வந்து இவருக்கு ஈவனாக தான் நம்ம வந்து வைக்கணும். சரிங்களா? இந்த பிரைட்னஸை இவருக்கு ஈவனாக தான் வைக்கணும். நம்ம ஓவர் பிரைட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, இவர் படம் ஓவராக இருக்கும், இவர் படம் கொஞ்சம் டில் டல்லாகிடும். அதனால் என்ன பண்ணுறோம், இந்த பிரைட்னஸ் இவருக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஈவனாக நம்ம செட் பண்ணுறோம். ஓ, இந்த பிரைட்னஸ் எனக்கு ஓகேன்னு நினைக்கிறேன். இது ஓகே. இந்த பிரைட்னஸ் எனக்கு ஓகே. திரும்ப மேலே பார்த்தீங்கன்னா எடிட் பேனல் நான் வந்துடுறேன். இவ்வளோ தான். இப்போது நம்ம தேவையான ஒரு கரெக்ஷன் வச்சாச்சு. ஸோ இதுக்கப்புறம் இந்த பிக்சரில் கொஞ்சம் கலரிங் வேணும், நல்ல கலரிங். அதனால் வைப்ரன்ஸ் நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம். சேச்சுரேஷன் ஒரு பத்து பாயிண்ட் கம்மி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வைப்ரன்ஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். எப்போதுமே நீங்கள் வைப்ரன்ஸ் யூஸ் பண்ணுங்கள். சேச்சுரேஷன் அப்படிங்கிறத நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பிக்சர் கொலாப்ஸ் ஆகும். வைப்ரன்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணாலும் கொலாப்ஸ் ஆகாது. அதுவும் நீங்கள் தேவைக்கேற்ற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஐம்பது வச்சுக்கிறேன். வைப்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு இருக்குது. இது ஓகே. இப்போ ஒய் கிளிக் பண்ணி பாருங்களேன். ஒய்யை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரிஜினல் எடிட்டிங் தெரியும். இங்கே பாருங்கள், ஒய்யை நம்ம கிளிக் பண்ணையும் இந்த இடத்துல நல்லா ஃபேஸை நீங்கள் ஜூம் பண்ணி பாருங்கள். இந்த பக்கம் இருக்க ஒரிஜினலுக்கும் இங்கே இருக்க எடிட்டிங்க்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா படம் வந்து ஒரு எல்லோ டோன் ஏறின மாதிரி இருந்துச்சு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணியாச்சு அப்படின்னா அந்த எல்லோ டோனை ரிமூவ் பண்ணி பிக்சரை கொஞ்சம் கிளியர் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் இந்த க்ரீன் இருக்குது பாருங்களேன். இந்த பிக்சரில் க்ரீன், இவர் ஷர்ட்டு பின்னாடி இந்த இலைகள், இந்த இடத்துல க்ரீன் இருக்குது. இந்த க்ரீன் மட்டும் கொஞ்சம் நம்ம பாப் பண்ணோம்னா நல்லாயிருக்கும்னா இங்கே கலர் மிக்சர் போயிட்டு க்ரீன் எடுத்துகிட்டு லைட்டாக க்ரீனை மட்டும் லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணுறேன். ஒரு ம லைட்டாக ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பிக்சல் வச்சுடுறேன் பாயிண்ட்டு. இப்போ பாருங்களேன் பிக்சர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஷர்ட்டுக்கு கலர் கிடச்சிருச்சு. இந்த க்ரீன் க்ரீன் நல்லா தெரியுது, எல்லாமே கிளியராக இருக்குது. இப்போது ஒரு கரெக்ஷன் ஓகே. ஒய்யை கிளிக் பண்ணிங்கன்னா தெரியும் ஒரிஜினல் எடிட்டிங் அப்படிங்கிறது தெரியும். தெரியுதுங்களா? ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த கரெக்ஷனை அடுத்த பிக்சருக்கு அப்ளை பண்ண போகிறோம்.
இந்த கரெக்ஷனை அடுத்த பிக்சருக்கு. அதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா கண்ட்ரோல் ஷிஃப்ட் சி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா காப்பி செட்டிங்ஸ் அப்படின்னு வரும். நம்ம எதெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படிங்கிறது இதில் வரும். நான் எதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணேன்னு கேட்டிங்கன்னா இந்த பேசிக் பேனல் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கலர் மிக்சர் ரெண்டே ரெண்டு பேனல். அப்போ நான் என்ன பண்ணுறேன், இதில் செக் நன் செக் நன் அப்படின்னு கொடுத்தோம்னா எந்த டிக்குமே இருக்காது. நான் பேசிக் பேனல் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கலர் மிக்சருங்கிற பேனல், இந்த ரெண்டு பேனலும் தான் நான் வந்து ஒர்க் பண்ணேன். மூணாவது ஒரு மாஸ்கிங் வந்து அப்ளை பண்ணேன். மாப்பிள்ளைக்கு வந்து டார்க் இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த மாஸ்கிங், இந்த மூணையும் மார்க் பண்ணிக்கிறேன். நான் வந்து எதை ஒர்க் பண்ணனோ அது மட்டும் எனக்கு ஓகே. மற்றபடி நீங்கள் எல்லாத்தையுமே செக் பண்ணாலுமே நீங்கள் எதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணீங்களோ அது மட்டும்தான் உங்களுக்கு காப்பி ஆகும். சரிங்களா? நான் என்ன பண்ணுறேன், இந்த மூணையும் மார்க் பண்ணிவிட்டு காப்பி. இப்போ இங்கே வரேன். இதுக்கு வந்துட்டு கண்ட்ரோல் வி கண்ட்ரோல் வி அப்படின்னு கொடுத்தோம்னா பேஸ்ட் ஆயிரும். அப்படி இல்லைன்னா கண்ட்ரோல் ஷிஃப்ட் வியாக இருக்கும். சரிங்களா? இது latest version. Control C control V தான் இதில் ஷார்ட்கட் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் பழைய வெர்ஷன் Lightroom எதுவும் பயன்படுத்திங்கன்னா control shift C control shift V நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு வேலை செய்யும். இப்போது நான் திரும்பவும் இந்த மாஸ்கிங் பா செக் பண்ணி பார்க்குறேன். இந்த மாஸ்கிங் பாருங்களேன், இங்கே இருக்குது. என்ன கரெக்ஷன் வச்சனோ அந்த கரெக்ஷன் அப்படி தான் இருக்குது. மாப்பிள்ளைக்கு அந்த பிரைட்னஸ் வந்து கிளியராக பார்த்தீங்கன்னா எனக்கு அப்ளை ஆகிருக்கு. இப்போ நம்ம ஒய் கிளிக் பண்ணி செக் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா அந்த பிக்சர் வந்து வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். பாருங்கள், ஒய்யை கிளிக் பண்ணி நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது பாருங்களேன், அந்த வித்தியாசம் உங்களுக்கு தெரியுதுங்களா? இவ்வளோ தான் விஷயம். இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன், அடுத்தடுத்த பிக்சருக்கு கண்ட்ரோல் வி கண்ட்ரோல் வி கொடுத்தா பேஸ்ட் ஆகிடும். பிளாக் லெவல் இங்கே இன்னும் பத்தலைன்னா இந்த பிளாக்கை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பிக்சரில் எனக்கு தெரியுது, அதாவது இந்த ஹேரில் இருக்கக்கூடிய அந்த பிளாக் லெவல் வந்து பத்தலை. ஷேடோ கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு பிளாக் லெவலையும் கொஞ்சம் கம்மி பண்ணுறேன். பிளாக் லெவலை கொஞ்சம் கம்மி பண்ணும்போது கான்ட்ராஸ்ட் ஓரளவு நல்லாயிருக்கு. இப்போ இதில் ஒரு சின்ன மாற்றம் நான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி மாற்றங்கள் பண்ணும்போது என்ன பண்ணுவேன், திரும்ப இதை நான் காப்பி பண்ணுவேன். திரும்பவும் கண்ட்ரோல் சி கொடுத்துட்டு காப்பி, அதுக்கப்புறமா போயிட்டு பேஸ்ட். எதுக்காக திரும்ப நான் காப்பி பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அடுத்து அட்ஜஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் திரும்ப எனக்கு காப்பி ஆகிடும். அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு நமக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டில் காப்பி பண்ணீங்களா, ஃபஸ்ட்டு பிக்சரில் காப்பி பண்ணது கூட நீங்கள் அடுத்தடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதே போல் நம்ம என்ன பண்ணிக்கலாம், அடுத்தடுத்த பிக்சரில் இந்த மாதிரி ஒரு ஒரு பிக்சராக பார்த்து பொறுமையாக நம்ம வந்து அப்ளை பண்ணிட்டு வரணும். எதுக்காக ஒரு ஒரு பிக்சருக்கும் அப்ளை பண்ணணும், ஈவனாக எல்லா பிக்சருக்கும் அப்ளை பண்ணிடலாம் அப்படிங்கிறத நீங்கள் கேட்கலாம். ஈவனாக நம்ம எல்லா பிக்சருக்கும் அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஒரு சில பிக்சர் நம்ம வந்து லைட்டிங் கம்மியாக எடுத்திருப்போம், ஒரு சில பிக்சர் லைட்டிங் அதிகமாக வச்சு எடுத்திருப்போம். அப்படிங்கும்போது நம்ம செக் பண்ணணும். இப்போ இந்த பிக்சரை பாருங்களேன், மாப்பிள்ளைக்கு லைட்டிங் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அதை கண்ட்ரோல் பண்ணணும். மாஸ்கிங் போகணும், இந்த மாஸ்க்கை கிளிக் பண்ணணும், இந்த கர்வ்ஸ் வந்துட்டு லைட்டாக அதை வந்து கம்மி பண்ணணும். இந்த மாதிரி நம்ம வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு ஒரு பிக்சராக பார்த்து எடிட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. பிளாக் லெவல் பார்த்திங்கன்னா இன்னுமே பத்தலை. அது அந்த பிளாக்கை வந்து நல்லா நான் என்ன பண்ணுறேன், லெஃப்ட் சைடு மூவ் பண்ணுறேன். இந்த பிளாக் லெவல் ஓகே, இதை அப்படியே காப்பி பண்ணுறேன். திரும்ப கண்ட்ரோல் வி. இப்போ பாருங்களேன், கிளியராக இருக்குது.
இன்னொரு விஷயம் இதில் பண்ணுவேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த கிராப் பண்ணுறது. இந்த கிராப்புக்கு ஷார்ட்கட்டு ஆர். எதுக்காக இந்த மாதிரி கிராப் பண்ணுவேன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஆல்பம் எடிட்டிங்கில் ஃபிட் டு ஃப்ரேம் பயன்படுத்தி தான் ஆல்பம் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் அந்த பாக்ஸில் வச்சதுக்கு அப்புறமும் இதை வந்து நான் கொஞ்சமாக சுருக்கிறது விரிக்கிறது அப்படின்னா எனக்கு டைம் வேஸ்ட் ஆகும். இங்கேயே வச்சு நான் கிராப் பண்ணிட்டேன்னா எனக்கு வேலை முடிஞ்சிடும். ஈஸியாக என்ன ஆகும்னா என்னுடைய ஒர்க்கு வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ இதுலேயுமே கிராப் பண்ணணும்னா லைட்டாக கிராப்பிங். அதுக்கப்புறம் பாருங்கள் அடுத்த பிக்சர். இந்த பிக்சர்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ரொம்ப இடம் இருக்குது. இதை என்ன பண்ணிக்கலாம், அப்படியே லைட்டாக கிராப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி கலர் கரெக்ஷன் அண்ட் கிராப்பிங் அப்படிங்கிறத இந்த லைட் ரூம்லேயே நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து ஆல்பம் எடிட்டிங்கில் நம்மளுடைய ஒர்க்கு ரொம்பவே கிளியராக இருக்கும். இதுலையுமே எல்லோ கொஞ்சம் அதிகமாக இருக்குது. லைட்டாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், எல்லோவை கம்மி பண்ணிக்கலாம். இவ்வளோ தான். இப்போ என்னோடய கரெக்ஷன் பார்த்தீங்கன்னா கிளியராக முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா எல்லா பிக்சரையும் மார்க் பண்ணுவேன். கண்ட்ரோல் ஏ கொடுத்து ஃபைல் போயிட்டு இதில் எக்ஸ்போர்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். எக்ஸ்போர்ட்டில் ஒரே ஒரு சின்ன ஆப்ஷன் மட்டும் மாற்றுவேன். நம்ம ஷூட் பண்ணுற பிக்சர் வந்து நல்ல குவாலிட்டியாக வேணும், அவுட்புட்டும் நல்ல குவாலிட்டியாக இருக்கணும். அதனால் ஃபைல் செட்டிங்கில் ஜேபிஇஜி இந்த குவாலிட்டி அப்படிங்கிறத ஹண்ட்ரட் வச்சுப்பேன். நம்ம ஷூட் பண்ணுற ரெசல்யூஷன் பார்த்திங்கன்னா முந்நூறு, அந்த முந்நூறை இங்கே மாற்றி வச்சுப்பேன். இவ்வளோ தான். இந்த ரெண்டு விஷயத்தை மாற்றிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன், நான் எனக்கு தேவையான ஃபோல்டரை கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணிடுவேன்னா எக்ஸ்போர்ட் பண்ணிடுவேன். இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா ஒர்க்கு. வெட்டிங் பிக்சர்ஸ்ன்னு இல்லை, மற்ற பிக்சர்ஸாக இருந்தாலுமே நான் என்ன பண்ணுவேன்னா ஃபங்க்ஷன் பிக்சர்ஸ்லாம் லைட் ரூமில் இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா எடிட்டிங் பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? Okay friends,